நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் பிறந்தநாளையொட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் புதுச்சேரி மாநிலம் திரிபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் மகளிரணி கிருத்திகா ராஜசேகர் ஏற்பாட்டில் தலைவர் தளபதி விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, சிறுவர் சிறுமிகளுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக சமூக ஊடகப் பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார், புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன் மற்றும் நிர்வாகி தலைமை ஆசிரியர் விசாகன், திரிபுவனை தொகுதி நிர்வாகி ஆர் கே ராஜா ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொகுதி கிளை நிர்வாகி நிர்வாகிகள் அசோக், ஆனந்த், பிரகாஷ், பூவரசன், அபிமன்னன், ஜெயக்குமார், செல்வகுமார், வழக்கறிஞர் வெற்றிவேல், செந்தில்குமார், ராஜேஷ், நவீன், சிவா, மாதவன், ஆகாஷ், சஜகான், சத்யசீலன், ராமன், கிருஷ்ணதாஸ், சரவணன், சாந்தாராஜி, சிவா, கம்பளம் ராஜி, திரு மற்றும் தோழர்கள், தோழிகள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக புதுச்சேரி செய்தியாளர் முருகானந்தம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.